நான் யதார்த்தமாக வீட்டிலேருந்து ஆற்றுக்கு கீழே வந்தேன். வரும்போது பார்த்தீங்கன்னா பேப்பர் மாதிரி இருந்துச்சு. எடுத்து பார்த்தா அது பார்த்தா எல்லாம் பத்திரம் ஜெராக்ஸ் மாதிரி இருந்துச்சு. சரி, அதில் உள்ளே எடுத்து பார்த்தா உங்களது ஸ்டாலின் திட்டம்னு ஒரு ஃபோட்டோவோட உள்ளுக்கு அதிகாரி சைனோட இருந்துச்சு. அது தண்ணியிலேருந்து மேய்ந்து வருது. எத்தனை மூட்டை உள்ளே தூக்கி போட்டாங்கன்னு தெரியல. இப்போ நம்மளுக்கு கிடைச்ச ஒரு 15-20 ஃபைல் கிடச்சிருக்கு. அது மட்டும்தான் தண்ணிக்குள்ளே ஊறினதை எடுத்து வந்து வெளியே காய போட்டுருக்கோம்.
ஆனால் இது உள்ள தண்ணி ஆழமா?
இது ஆழம் வந்து இப்போ 2-3 ஆள் மட்டும் இருக்கும்.
ஆ
அது கீழே இப்போ புல்லுக்கு போட்டிருந்தாங்கன்னா நல்லா முடிச்சு கட்டி போட்டிருந்தாங்கன்னா வெளியே வர போகிறது இல்லை.
ஆ
ஏன்னா அப்படியே அது மண்ணோட மண்ணாக மக்கிரும்.
ஆ. ஆனால் எத்தனை மூடை போட்டிருப்பாங்க என்னன்றது தெரியாது.
என்னன்னு நம்மளுக்கு கணிக்க முடியாது. ஏன்னா அவங்க போட்டவங்களுக்கு தான் தெரியும் எத்தனை மூட்டை போட்டாங்க, எத்தனை இடத்துல போட்டிருக்காங்கன்னு கூட தெரியாது.
ஆ
இங்கே மட்டும்தான் போட்டாங்களா, இன்னும் ஒரு 10 இடத்துல சூஸ் பண்ணி அங்கிட்டு போட்டு வந்தாங்கனாலும் தெரிய போகிறது இல்லை.
ஆ ஆ.
ஏன்னா இது வந்து அதிகாரிகள் சைனோட இருக்கு. இப்போ அதிகாரி சைன் இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை. அதிகாரி சைனோட சைன் போட்டு கொடுத்து போட்டிருக்காங்க. அப்போ இது வந்து கீழடி, கொந்தகை, திருப்புவனம், நெல்முடிக்கரை, பூவந்தி, மடப்புரம் பஞ்சாயத்து எல்லாம் அப்படியே சரௌண்டிங் சிவகங்கை மாவட்டத்துக்குள்ள இருக்க எல்லா ஃபைலும் மேக்ஸிமம் இங்கே லோக்கலில் இருக்கிறது பூரா வருது.
எந்தெந்த பகுதியில் கொடுத்த முகாமில் கொடுத்த மனு? ஓ.
திருப்புவனத்தை சரௌண்டிங் இருக்கிற பூரா.
உங்கள் பேர்?
என் பேர் கார்த்தி.
திருப்புவனம் வடகரை.
ஆமாம், திருப்புவனம் வடகரை.